உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தியை பாருங்கள். சாபித் இப்னு கைஸ் பின் ஷம்மாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர் ஒரு ஹதீபுல் அன்சார், இவர் பிரபலமான ஒரு தாய், ஒரு தவா பிரச்சாரகர். இவர்கள் கான மின் ஆதத்திஹி அன்னஹு யர்ஃபு சௌத்தஹு சௌத்தஹு ஃபௌக சௌத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இயல்பாகவே இந்த சாபித் பின் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போதும் பேசும்போது சற்று சப்தத்தை உயர்த்தி பேசுறது. எங்கள்கிட்டயும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, பள்ளியில பேசுறதா இருந்தாலும் சரி, தெருவுல பேசுறதா இருந்தாலும் சரி, வீட்டுல பேசுறதா இருந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளைகளோட பேசுறதா இருந்தாலும் சரி, அவருடைய சத்தம் ரோட்டுக்கு தெருவுக்கு கேட்கும். சத்தத்தை உசத்தி பேசுறது பேசுறது அது அவருடைய இயல்பு தன்மை. அப்ப இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடத்துல பேசும் போதும் சத்தத்தை ஒசத்தி தான் பேசுவார், குரல் ஒசந்து தான் பேசும். அப்ப அப்படி இருக்கும்போது பலம்மா நஸலத் ஹாதிஹில் ஆயா யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி, நபியுடைய குரலுக்கு மேலால் உங்களுடைய சத்தத்தை உயர்த்தாதீர்கள். வலா தஜ்ஹர் லஹு பில் கவுல் கஜஹரி பாலிக்கும் பாலா பாலுக்கும் லிபால், உங்களில் ஒருவரை ஒருவர் நீங்கள் அழைப்பதை போன்று அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் அழைக்காதீர்கள். உங்களுடைய நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரலுக்கு மேலால், சத்தத்துக்கு மேலால் நீங்கள் குரலை உசத்தி பேசாதீர்கள் என்று இந்த வசனம் இறங்குகிறது. இந்த வசனம் சூரா ஹுஜராத்துடைய இரண்டாவது வசனம். இந்த வசனத்தை கேட்டவுடன் ஜலச சாபித் பின் கைஸ் பி பைத்திஹி, சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திடீரென்று மஸ்ஜித் நபவிக்கு தொழுவாரதை நிறுத்தி கொண்டார்கள். அவர்கள் வீட்டிலேயே தரித்துக் கொண்டார்கள், வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அனமின் அகலின் நார். சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் நரகவாதி, நான் நரகவாதி என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் வீட்டிலேயே தங்கி விடுகிறார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு காணவில்லை. என்ன செய்கின்றார்கள்? சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே கேட்கின்றார்கள், சாதே, சாபித் பின் கைஸை காண இல்லையே, நீங்க கண்டீர்களா என்று கேட்கின்றார்கள். ஏன் இவ்வளவு சஹாபாக்கள் இருக்கும் போது சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே நபி கேட்டார்கள் சொன்னால், இந்த சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாத் பின் வக்கா சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்து வீட்டுக்காரர். பக்கத்து வீட்டுக்காரரை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறார்கள். உங்களோட பக்கத்து வீட்டுக்காரர் தானே, உங்களோட நண்பர் தானே, எங்க ஆளை காணல அப்படின்னு கேட்கின்றார்கள். அப்பொழுது சாபித் பின் சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், மா அலிம்து லஹு பிஷகி, அவருக்கு ஏதாவது நோய் இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியாது, அவர் சுகம் இல்லாம நோயாளியாக இருப்பது மாதிரி எனக்கு என்ன தெரியாது, இருந்தாலும் பார்ப்போம். ஃபஅதாஹு சஅத் ஃபதக்கர லஹு கௌல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாத் இப்னு சாபித் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைஸ் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வருகிறார்கள். வந்து சொல்கின்றார்கள், எப்படி பேசுகிறார்கள் பாருங்கள். பேச்சுக்கென்று ஒரு நாகரிகம் இருக்கிறது, மக்களை அணுகுவதற்கென்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை கற்றுக் கொடுத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போன உடனேயே, என்னப்பா பள்ளிக்கு காணல, ஏன் வரல, சுகம் இல்லையா, பிரச்சனையா, அப்படி பேசல. என்ன சொல்றாரு தெரியுமா? சாபித்தே கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்கிறார்கள், சாபித் பின் கைஸே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை விசாரிச்சாரு. என்ன சொல்றாரு? அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை விசாரித்தார்கள். இது சஹாபாக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை விசாரிக்கிறது. இதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உங்களுக்கு சலாம் சொன்னார் என்ற செய்தி கிடைக்கிறது. இதெல்லாம் சஹாபாக்களை பொறுத்த மட்டில், சஹாபி பெண்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொல்கிறார் அல்லாஹ்வுடைய தூதர், ஆயிஷாவே, யா ஆயிஷாவே, இதோ ஜிப்ரீல் வந்து உங்களுக்கு சலாம் சொல்லி விட்டு செல்கிறார்கள் என்று சொன்ன உடனே வாலைக்க வாலைக்க வாலைஹிஸ்ஸலாம் தரா மாலா அரா, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் ரஹ்மத்தும் பரக்கத்துக்கும் உரியாகட்டும். நீங்க ஜிப்ரீலை பார்க்கறீங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எங்களால பார்க்க முடியலையே என்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதே போன்றுதான் சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தை சாபித் பின் கைஸிடத்திலே கேட்கிறார்கள், சாபித்தே, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை விசாரிச்சாங்க, ஏன் பள்ளிக்கு வரலண்டு? அப்ப அவர் சொல்கின்றார்கள், சகோதரர்களே, அந்த சாதுடைய விசாரணைக்கு சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை, அனமின் அஹ்லின் நார், நான் நரகவாசி அப்பா, நான் எப்படி நபியை சந்திக்க முடியும்? ஒரு சஹாபி, இவர் ஒரு தாய், அன்சாரிகளுக்கு தாவா செய்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தாய். அனமின் அஹ்லின் நார், நான் நரகவாசி ஆயிட்டப்பாண்டு. சாத் எதையுமே பேசவில்லை. நேரடியாக நபியிடத்தில் போயிட்டு முறையிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை, சாபித் பின் கைஸை நான் விசாரிச்சேன், அவர் இப்படி சொல்கிறார், இப்படி ஒரு வசனம் இருக்கிறதாம், லா தர்ஃபு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி, நபியுடைய குரலுக்கு மேலால் உங்களுடைய குரல்களை உசத்தி பேசாதீர்கள் என்ற வசனம். அந்த வசனம் சாபித் பின் கைஸுடைய உள்ளத்திலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் அந்த வசனத்துக்கு பயந்து சத்தத்தை உயர்த்தி பேசினதால் நரகத்துக்கு போய்விடுவேன் என்ற அச்சத்திலே அவர் வீட்டிலே தங்கியிருக்கிறார் என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சாத் இப்னு முஆதை பார்த்து சொன்னார்கள், சாதே, நீங்கள் சாபித் இப்னு கைஸிடத்திலே சொல்லுங்கள், ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் நரகவாசி இல்லப்பா, அவர் சொர்க்கவாசின்னு சொன்னார்கள். சகோதரர்களே, இந்த வசனத்தை நாம் எத்தனை தடவை நாங்கள் ஓதிருப்போம்? எங்கட மனசுல அந்த தாக்கத்தை ஏற்படுத்துச்சா? இதை வேறொரு ஏக்கல்ல நாங்க பார்க்கலாம். நபியுடைய எத்தனை சுண்ணாக்கள் இன்றைக்கு நாங்கள் பகிஷரிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். நபியுடைய எத்தனை சொல் செயல் அங்கீகாரத்தை நாங்கள் இன்றைக்கு துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறோம். நபியுடைய குரலுக்கு மேலால குரலை ஒசத்தினத்துக்கே சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அகலினான் அலமின் அகலினார் நரகவாசின்னு சொல்லி வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நாங்கள் எத்தனை நபியுடைய சுண்ணாக்களை நாங்கள் பகிஷரிப்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை உங்கள் நினைவுக்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன். இந்த செய்தி சஹீஹ் புகாரி, சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்ய.